Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்து புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டு பாராளுமன்ற அமர்வுகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டு செய்திகள் மீண்டும் பரபரப்பாக ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் புதிய அரசாங்கத்தின் கீழான நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் பேசக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது இந்த காணொலியில் பொதுவாக என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, NPP அரசாங்கம் ஆட்சி அமைத்திருக்கிறது, யாழ்ப்பாணத்தில் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்று நாடாளுமன்றத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பது தொடர்பான ஒரு பொதுவான கண்ணோட்டமாக இந்த காணொலியை பேசலாம் என நினைத்திருக்கின்றேன். Sukinthan Report சேனலுக்கு இப்பொழுதுதான் புதிதாக வந்திருக்கிறீர்கள் என்றால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் தரக்கூடிய காணொலிகளை அதன் மூலமாக நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். பல விடயங்களை பேசக்கூடியதாக இருந்தாலும் சமகாலத்தில் மிக பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு சில விடயங்களில் முதன்மையானதாக பார்க்கக்கூடியது NPP அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் தொடர்பாக அதிகமாக கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்றது. புதிய மாற்றம் ஒன்றை உருவாக்குவோம் என்கின்ற தொனி பொருளில் அல்லது ஒரு கோஷத்துடன் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ANURAKUMARA DISSANAYAKE அதே கோஷத்துடனான பிரச்சாரங்களை முன்னெடுத்து பாராளுமன்றத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கான ஒரு தனி கட்சியினுடைய பெரும்பான்மையை பெற்று நாடாளுமன்றத்தை தனதாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேர்தலுக்கு முன்பு அவர்களால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நம்பிக்கைகள், உறுதிமொழிகள் எல்லாம் இப்பொழுது என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறது என்கின்ற கேள்வியை இப்பொழுது அரசியல் அவதானிகளும் எதிர்கட்சிகளும் பொதுமக்களும் என எல்லா தரப்பிலிருந்தும் முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தேர்தலுக்கு முந்தைய NPP தரப்பானது அல்லது JVP தரப்பானது ஒரு புரட்சிகரமான கட்சியாக அல்லது புரட்சியை நிலைநாட்டுவோம் என்கின்ற நம்பிக்கையை விதைக்கக்கூடிய ஒரு தரப்பாக இருந்தது. ஆனால் தேர்தலுக்கு பிறகு பழைய பஞ்சாங்கத்தை அல்லது பழைய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய தரப்பாக இவர்கள் மாறிவிட்டார்களா என்கின்ற ஐயம் இப்பொழுது பரவலாக எழ ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக தேர்தலுக்கு முன்பு பழைய அரசாங்கங்கள் இருக்கக்கூடிய காலப்பகுதிகளில் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக அதிகமாக பேசியிருக்கக்கூடிய NPP தரப்பு அல்லது JVP தரப்பு அரசாங்கம் ஒன்றை அமைத்து ஆட்சி கதிரைகளை பிடித்து கொண்ட பிறகு இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்கின்ற இந்த விவகாரம் இலங்கை அரசியலமைப்பில் இருந்து அல்லது இலங்கையினுடைய சட்டப்பரப்பில் இருந்து நீக்கப்படக்கூடிய ஒன்று அல்ல, அப்படியான ஒரு நடவடிக்கை தேவையற்றது. மாறாக இதனை துஷ்பிரயோகம் செய்யாமல் பார்த்து கொள்ளக்கூடிய வகையிலான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்கின்ற ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தார். இது உண்மையிலேயே அவர்கள் தேர்தலுக்கு முதலும் தேர்தலுக்கு பின்னருமான NPP தரப்பினருடைய முகத்திரையை கிழித்த ஒரு நிலைப்பாடு என்றுதான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. தமிழர்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு தெரியும், இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக பொதுமக்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டார்கள், பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது பற்றி தமிழ் பிரதிநிதிகளே இப்பொழுது கூட சொல்லக்கூடியது, இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள் என இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் தமிழர்களுக்காக மட்டும் பேசவில்லை, மாறாக ஒட்டுமொத்த இலங்கையருக்காகவும் பேசுகிறோம் என தமிழ் பிரதிநிதிகள் பேசக்கூடிய நிலையிலும் கூட ஒரே இலங்கையர்களாக திரளுவோம் என்கின்ற கோஷத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்ற NPP தரப்பு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குதல் என்ற விவகாரத்தில் பின் நிற்கிறது. சரி, இது இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பொருளாதார நிலைப்பாடுகள் தொடர்பாக அல்லது நாட்டினுடைய பொருளாதார போக்குகள் தொடர்பாக கடந்த காலங்களில் அதிக விமர்சன கற்களை வீசிய ஒரு தரப்பாக NPP தரப்பு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், முன்னைய கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியின் கீழ் பொருளாதாரம் அதள பாதாளத்திற்கு தள்ளப்படுகின்ற பொழுது, அதற்கு எதிராக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது, ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம் வெடிக்கின்ற பொழுது, இப்படியான செயற்பாடுகளில் எல்லாம் முன் வரிசையில் நின்ற அல்லது நிற்கக்கூடிய தரப்பாக தன்னை முன்னிறுத்தி கொண்டது NPP தரப்பு. அவர்கள் அதற்கு மாறான ஒரு கொள்கையை நாங்கள் முன்னெடுப்போம், நாட்டை இப்படியெல்லாம் வழி நடத்துவோம் என்பது போன்ற மிகப்பெரிய கோஷங்களை பல்வேறு தளங்களிலும் பல்வேறு வகைகளிலும் முன்வைத்திருந்தார்கள். NPP தரப்பு ஜனாதிபதி ஆகிவிட்டது, NPP தரப்பு ஆட்சியை பிடித்து விட்டது. இப்பொழுது இருக்கக்கூடிய பொருளாதார நிலைப்பாடுகள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது நான் வரிசையாக சொல்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். தேங்காய்க்கு தட்டுப்பாடு, தேங்காயினுடைய விலை எகிரி இருக்கிறது. அரிசிக்கு தட்டுப்பாடு, அரிசியினுடைய விலை ஏறி இருக்கிறது. சமையல் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு நிலவுகிறது, விலை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முட்டை விலையில் பாரிய அளவிலான உயர்ச்சி காணப்படுகிறது. இப்படி சாமானிய மக்கள் அதிகமாக நுகர்வக்கூடிய அன்றாடம் பாவனைக்கு உட்படுத்தக்கூடிய பொருட்களினுடைய விலைகளில் அதிக அளவிலான ஏற்றம் காணப்படுகிறது. இது தொடர்பாக அதிக அளவிலான கரிசனை கொண்டிருப்பதாக தெரியவில்லை. அரிசி விவகாரம் அண்மைய காலமாக அதிகமாக பேசப்படுகின்ற பொழுது இலங்கையில் அரிசி கையிருப்பில் இருக்கிறது. சிறு மற்றும் நடுத்தர அரிசி வர்த்தகர்கள் விலை உயரலாம் என்கின்ற எதிர்பார்ப்பிலும் அல்லது வர்த்தக நோக்கங்களுக்காகவும் அவர்கள் அதை பதுக்கி இருக்கிறார்கள். எனவே இது தொடர்பாக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. மிக விரைவாக நாங்கள் தீர்வை எட்டிவிடுவோம் என அரசாங்கம் நம்புகிறது. இதை தவிரவும் இந்தியாவிலிருந்து அரிசிகளை ஏற்றி வரக்கூடிய ஒரு கப்பல் மிக விரைவாக நாட்டிற்கு வரப்போகிறது என்பது போன்ற ஒரு நம்பிக்கை விதைக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் எதிர்பார்க்கலாம். கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் மிக விரைவாக இந்தியாவிலிருந்து அரிசிகளுடனான அந்த கப்பல் இலங்கைக்கு அனுப்பப்படும் என்றுதான் சொல்லப்படுகிறது. இப்படி இவற்றை கையாள்வதில் NPP தரப்பு ஒரு மிக முக்கியமான நெருக்கடியை எதிர்கொள்கிறதா என்கின்ற கேள்வியும் எழக்கூடியவாறு இருக்கிறது. ஊழலற்ற அல்லது மக்களை ஏமாற்றாத ஒரு அரசாங்கமாக நாங்கள் இருப்போம் என மக்களுக்கு அவர்கள் நம்பிக்கையை விதைத்திருந்தார்கள். மக்களும் அதை நம்பியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்தார்கள், நாடாளுமன்றத்தை கையில் கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது NPP தரப்பில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளின் மீது, அல்லது இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அரசாங்கத்தினுடைய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகரினுடைய நம்பிக்கை தன்மையே மக்களிடம் கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. சபாநாயகர் அசோக ரன்வலவினுடைய கல்வி தகமை தொடர்பாக அதிகமாக பேசப்படக்கூடிய சூழ்நிலையில் இது மக்களை இந்த சிறிய விவகாரத்தில் கூட நம்ப வைப்பதற்கு போதுமான நடவடிக்கைகளை NPP தரப்பு எடுக்கவில்லை என்கின்ற விமர்சனத்தை மக்கள் அதிகமாக முன்வைக்கிறார்கள். நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகர், 10வது நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்ட அசோக ரன்வல தான் ஒரு கலாநிதி என்கின்ற அடிப்படையில் டாக்டரேட் பெற்றதாக ஒரு கல்வி தகமையை இலங்கையினுடைய நாடாளுமன்றத்திற்கான பிரத்யேக வெப்சைட்களில், வலைத்தளங்களில் பதிவிடப்பட்டிருந்தது. ஆனால் அது தொடர்பாக மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு தரப்பினரால் இது ட்ரிகர் செய்யப்பட்டு இந்த விவகாரம் மிகப்பெரிய பேசுபொருளாக தேசிய ரீதியில் மாறியிருந்தது. அதனுடைய முடிவு என்னவென்று பார்க்கின்ற பொழுது, சபாநாயகராக இருந்த, இப்பொழுது அவர் பதவி விலகிவிட்டார், அசோக ரன்வல தன்னுடைய அந்த டாக்டரேட் என்கின்ற அந்த கல்வி தகமையை நிரூபிப்பதற்கு போதுமான ஆதாரங்களை சப்மிட் செய்ய முடியாமல், சமர்ப்பிக்க முடியாமல் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அவர் அறிவித்திருக்கிறார். ஜப்பானினுடைய ஒரு பல்கலைக்கழகத்தில் இந்த டாக்டரேட்டினை அவர் பெற்றிருக்கின்றார். அதற்கான ஆவணங்களை எனது கூடிய விரைவில் என்னால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை, இந்த குறுகிய காலத்தில் என்னால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே அரசாங்கத்தையும் மக்களையும் நெருக்கடிக்கு உள்ளாக்குவதற்கு பதிலாக இந்த பதவியிலிருந்து நான் ராஜினாமா செய்கிறேன். என்னால் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக என்னுடைய இந்த கல்வி தகமைக்கான பத்திரங்களை நான் சமர்ப்பிக்கிறேன் என்பது போல அவர் சொல்லி இருக்கின்றார். இது அசோக ரன்வலவினுடைய கல்வி தகமை தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டதற்கு கிடைத்த பதிலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் NPP தரப்பிலிருந்து மேலும் சில பிரதிநிதிகளிடமும் கல்வி தகமை தொடர்பாக இப்பொழுது கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. உண்மையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த தீர்மானம் ஒரு முன்மாதிரியான தீர்மானமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த விவகாரத்தில் கூட மக்களினுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு NPP தரப்பு ஏன் தவறி இருக்கிறது என்பது போன்ற கேள்வியும் எழக்கூடியதாக இருக்கிறது. இப்படி தேசிய ரீதியாக அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் இப்படி இருக்கின்ற பொழுது NPP தரப்பினுடைய பாராளுமன்ற அங்குரார்ப்பணத்திற்கு பிறகு முதலாவது அமர்வு அல்லது பிரதிநிதிகளால் பேசப்படக்கூடிய விவாதம் கடந்த 3ஆம் திகதி இடம்பெற்றிருந்தது. 3 நாட்கள் என்று நினைக்கின்றேன். தொடர்ச்சியாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் NPP தரப்பினை விமர்சனம் செய்வதற்கு காத்திரமான எதிர்கட்சி எதிர்த்தரப்பு இல்லையா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தமிழ் பிரதிநிதிகளே கூட ஏறக்குறைய எல்லோரும் இந்த 10வது நாடாளுமன்றத்தினுடைய முதலாவது அமர்விலே உரையாற்றி இருந்தார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் NPP தரப்பினருடைய அரசாங்க போக்குகளின் மீது விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய வகையில் அவர்களினுடைய உரைகள் இருக்கிறதா என்றால் அப்படி இல்லை என்றுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் பேசியிருக்கக்கூடிய தமிழ் பிரதிநிதிகள் எல்லோரும் ஏறக்குறைய எல்லோரும் நாங்கள் உங்களோடு சேர்ந்து பயணிக்க தயார், நீங்கள் இதை இதை செய்யுங்கள், நாங்கள் உங்களோடு சேர்ந்து செயற்பட தயார், நீங்கள் இதை இதை செய்யுங்கள் என்பது போன்ற கருத்துக்களை தான் முன்வைத்திருந்தார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட தேவையில்லை என்கின்ற அரசாங்கத்தின் நிலைப்பாட்டின் மீது கூட ஆக குறைந்த கேள்விகளை தமிழ் தரப்புகளால் முன்வைக்க முடியவில்லை என்பது ஒரு செய்தியாளராக இந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது எனக்கு தனிப்பட்ட ரீதியில் ஒரு ஏமாற்றமாகத்தான் இருந்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஏன் நீக்கப்பட வேண்டும் என்பதற்கு காத்திரமான கருத்துக்களை முன்வைத்து ஒரு திருப்தி அளிக்கக்கூடிய உரையை ஆற்றியிருந்தார் என்பதையும் இதில் சுட்டிக்காட்ட வேண்டும். தேசிய ரீதியிலான நடவடிக்கைகளாக இருக்கின்ற பொழுது தமிழ் தரப்புகளால் அல்லது தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரதிநிதிகளினுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கிறது, எதிர்வரக்கூடிய 5 ஆண்டுகளில் எங்களுடைய தமிழர்களினுடைய அரசியல் போக்கு இவர்களின் மூலம் எப்படி நகர்த்தப்படும் என எதிர்பார்க்கலாம் என்பது போன்ற கேள்விகள் இருக்கின்றது. அது தொடர்பாக இன்னொரு காணொலியில் பேசுகின்றேன். NPP அரசாங்கத்தினுடைய சமகால நடவடிக்கைகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் பேசலாம். நான் சுகிந்தன், வணக்கம்.